கோவையில் உள்ள குமரகுரு கல்வி நிறுவனங்கள் மற்றும் சிவாஞ்சலி சார்பில் வியோம் எனும் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. சிவாஞ்சலி டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் அமைப்பு கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்வி நிறுவனங்களுடன் இணைந்து வியோம் எனும் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சியை வரும் 28ஆம் தேதி சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு வளாகத்தில் நடத்த திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை பந்தயசாலையில் உள்ள குமரகுரு சிட்டி சென்டரில் நடைபெற்றது. இதில் சிவாஞ்சலி டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸின் இணை செயலர்கள் பிரகாஷ் மற்றும் காயத்ரி பிரகாஷ் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் கூறுகையில், டிசம்பர் 28ஆம் தேதி நடைபெறும் இந்த இசை நிகழ்ச்சியில் பாடகர்கள் மற்றும் வீணை, வயலின், கிட்டார், புல்லாங்குழல், கீபோர்டு உள்ளிட்ட பல்வேறு இசைக்கருவிகள் மற்றும் தாள வாத்தியங்கள் இடம்பெறுகின்றன. மொத்தம் 60 கலைஞர்கள் கொண்ட இந்த குழுவில் சிவாஞ்சலி டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்கின்றனர் என தெரிவித்தனர். தொடர்ந்து 40 ஆண்டுகளுக்கு மேலான பாரம்பரியம் கொண்ட சிவாஞ்சலி டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் அதன் நிறுவனர் திருத்தந்தை சுவாமி சாந்தானந்த சரஸ்வதி அவர்களால் இந்திய பாரம்பரிய இசை மற்றும் நடன கலைகளை இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் பரப்பும் உயரிய நோக்குடன் நிறுவப்பட்டது. வியோம் என்ற சொல்லுக்கு வெளி ஆகாயம் என்று பொருள். இந்த நிகழ்ச்சி பாரம்பரிய இசையின் மூலம் பல்வேறு உணர்வுகள், மனநிலைகள் மற்றும் பரிணாமங்களை ஆராய்ந்து வெளிப்படுத்தும். இது சிவாஞ்சலி டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் மற்றும் குமரகுரு நிறுவனங்கள் இணைந்து வழங்கும் நான்காவது பிரம்மாண்ட மேடை நிகழ்ச்சியாகும். மொத்தம் 2 மணி நேரம் இந்த கச்சேரி நடைபெறும். இதற்கான டிக்கெட் வடவள்ளியில் உள்ள சிவாஞ்சலி அலுவலகத்தில் கிடைக்கும் என தெரிவித்தனர்.
வணக்கம். நாங்கள் Shivanjali Temple of Fine Arts and Kumaraguru College and இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து we are very happy to welcome you to Vyom the Space. இது வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரல் மியூசிக்கல் ஆர்கெஸ்ட்ரல் ஆஃபரிங். குமரகுரு காலேஜில் 28ஆம் தேதி டிசம்பர் நடக்க போகிறது. ஈவினிங் 6 பிஎம்லேருந்து ஆரம்பிக்கும் ப்ரோக்ராம். இதுக்கு வந்து passes are on a pay as you wish basis. Our passes are available at Shivanjali Temple of Fine Arts on Marudhamalai Road, Annalakshmi at Racecourse, and Annalakshmi third floor Pazhamudhir building, Arts College Road. இது வந்து ரொம்ப விசித்திரமான பிரம்மாண்டமான program. It's a grand visual landscape of a program also. More than 60 participants will be on stage. Music is going to be choreographed so that everybody can enjoy it. We request all of you to come and be a part of it and encourage us as well. Hari Om, we'll see you there.